கீழே குனிஞ்சிருக்கான்னு பார்க்குறேன், கண்ணீர் மட்டும் தர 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 போய் காலையிலேருந்து ஒத்த வாய் கூட சாப்பிட இடங்கள்ல நான் அதனால அசிங்கமும் பட்டிருக்கேன். ஒரு ஒஸ்ட் டேவை என் வாழ்க்கையில பார்த்து இன்னைக்கு சரியான வலி இருக்குன்றது வந்து நிறைய பேத்துக்கு தெரியுமான்னு கூட தெரியும். ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாளே பெரிய ஒரு ஒஸ்ட்டு டேனா இன்னைக்கு தான். சத்தியமாக சொல்கிறேன், என் வாழ்க்கையில் நான் ரொம்ப வெறுத்த நாள்னா இன்னைக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு இன்னைக்கு டே என்னைய வச்சு செஞ்சுட்டு கூட சொல்லலாம். என்னெல்லாம் நடந்துச்சுன்னா, நான் இன்னைக்கு என் மனசார ரொம்ப அழுதுட்டு ஒரு மாதிரி அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டேன். நான் ஃபீல் பண்ண இல்லாமல் ஷாமும் ஃபீல் பண்ணேன். நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதை நம்ம வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு.
நிறைய பேர் கேட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா, ஹேரை எப்படிக்கா ஸ்ட்ரைட் ஆக்குறீங்கன்றதை ஒரு வீடியோவாக போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கு ஒரு மல்டி பர்பஸ்க்காக ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் கிடச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, அகோராவோட H P two one seven hair வாலிமைசரும் hair blue dryer machine தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் யூனிட்டேவும். இது கூட மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் வாரண்டி கார்டும் கொடுத்துருக்காங்க. சலூன் ஸ்டைல ஹேர் வாலிமைசரை வச்சு நமக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கலாம். இதை வச்சு ஈஸியாக அண்ட் ஃபாஸ்ட்டாக வந்து ஹேர் ட்ரையரும் பண்ணிக்கலாம். இதுல த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல எக்கனாமிக்ஸ் டிசைன்ல பண்ணிருக்கிறதுனால ரொம்பவே ஹேண்டில் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. இதோட அட்ஜஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னாக்கா ரோலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டு கிட்டரும் ரெண்டு ஸ்டெப்பும் இருக்கு. இதுல நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சு செட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஹேருக்கு ஏத்த மாதிரி நம்ம ஹீட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹேர் ரொம்பவே கேர்லியா இருந்துச்சுன்னா இந்த மிஷினை வச்சு எப்படி யூஸ் பண்றதுன்ற டவுட் இருந்துச்சுன்னா இதுக்கு தான் மிஷினுக்கு மேலே கூல் டிப் கொடுத்துருக்காங்க. அதை கிரிப்பா புடிச்சு நீங்க உங்க ஹேரை இழுக்கும் போது சூப்பரா அயனிங் ஆகும். இந்த பிரஸ்ல சார்கோ யூஸ் பண்ணிருக்காங்க. அதனால இந்த பிரஸ் ரொம்பவே குவாலிட்டியாவும் இருக்கு. இது ரொம்ப லைட்டா இருக்கிறதுனால நம்மளோட ஹேரும் டேமேஜ் ஆகுறது இல்ல. இது எப்பயும் போல நம்ம யூஸ் பண்ற மாதிரி பிளக் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மிஷின்ல எப்படி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. கண்ணு கிட்ட வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, குழந்தைங்க கையிலும் கொடுக்க கூடாது. சோ நீங்க சேஃபா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல சாலமின் கொடுத்துருக்கிறதுனால பிரஸ்ஸுமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி ஹேர் ஃபால் ஆகாமையும் இருக்கு. அதே மாதிரி இந்த மிஷினை மூணு டைப்பா யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா ட்ரையராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வாலிமேசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா இதுலயுமே வாலிமேசர் ட்ரையர் இருந்துச்சுன்னா என்ன ஹேர் ஸ்டைல் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Twenty four K golden சஃப் இருக்கிறதுனால நமக்கு ஈவனான ஹீட் கொடுக்குது. இது இதுல ஹேர் ஸ்டெப் நம்ம என்ன ஹேர் ஸ்டைல் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட ஹேர் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எவ்வளவு ஈரமாவும் சிக்காவும் இருந்துச்சு. இப்போ என்னோட ஹேர் பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பராகவும் ஸ்மூத்தாவும் ஸ்ட்ரைட்டாவும் இருக்குன்னு பாருங்க. இந்த ப்ராடக்ட் ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன். இந்த ப்ராடக்ட் நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணேன்னா அமேசான்ல தான். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பார்த்து நீங்களும் வாங்கிக்கோங்க.
எங்கே ஷாமை காணும்னு நினைப்பீங்க. இப்போ தான் கரெக்டாக ஒரு ஆறு மணி போல் ஷாமை போய் அவங்க அத்தை எங்கள் அத்தை வீட்டில் விட்டுட்டு வந்தேன். ஏன்னா அங்கே போய் சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு.
ஏன் நீ சாப்பாடு ஆக்கலையான்னு கேட்பீங்க. ஸோ தோசை மாவு இருந்துச்சு, முட்டை இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடுமே நேற்று வச்ச சாப்பாடு. நானும் நான் மட்டும்தான் சாப்பிட்ற ஆள். ஷாம் சாப்பிட்றத கணக்கில் எடுக்க முடியாது, அதே மாதிரி நான் சாப்பிட்றதையும் கணக்கில் எடுக்க முடியாது. ஸோ சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, ரொம்ப மிஞ்சி இருந்துச்சு. அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி போட்டு சாப்பிட்டோமா. ஸோ அவனும் தண்ணி சோறுனா நல்லா சாப்பிட ஆரம்பிப்பான், அதனால் அவனுக்குமே தண்ணி சோறு கொடுத்துட்டேன். இன்னும் நான் காலையிலேருந்து ஒத்த வாய் கூட சாப்பிடல, அதனால் மேபி தொண்டை ஒரு மாதிரி கூட உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி என்ன டேன்னு பார்த்தீங்கன்னாக்க, இன்றைக்கி மாதிரி ஒரு ஒஸ்ட்டு டேவை என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு கஷ்டப்பட்டேன். ஒரு ஒரு ரெண்டு ப்ரொமோஷன், மூணு ப்ரொமோஷனுங்க, மூணு ப்ரொமோஷன். நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க இல்லையா நிறைய விஷயங்கள், உங்களுக்கு என்ன வீடியோ எடுக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கவலையே இல்லை, உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசுகிறீங்க. ஆனால் அந்த வீடியோக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், எடிட் பண்ணுறதா இருக்கட்டும், கரெக்ஷன் வாங்குறதா இருக்கட்டும், கரெக்ஷனுக்கு எத்தனை டேக்கு திரும்ப திரும்ப ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு, இந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து மூணு டைம் போட்டு நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு சரியான டிப்ரெஷனு. அந்த கரெக்ஷன் வீடியோக்குமே இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸில் ஒரு மூணு டேக் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் அனுப்பிச்சிருவேன், இது இது நான் இது இல்லைக்கா இதுன்னு சொல்லிட்டு வேற ஒன்று மாற்றி வேற ஒன்று மாற்றி அப்படியே மாற்றி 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 சரியான டிப்ரெஷன் ஆயிடுச்சு. எனக்கு சத்தியமாக இன்றைக்கி நேரம் ரொம்ப ஒஸ்ட்டு நாள் தான் சொல்லுவேன். அதே மாதிரி நான் இன்றைக்கி ஒரு விஷயம் ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, படிக்க வைக்கணும் அப்படின்றத ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நான் சொல்லவே மாட்டேன். ஷாமுக்கிட்டேயுமே நான் சொல்ல மாட்டேன். உனக்கு என்ன தோணுதோ நீ அதை பண்ணு, உன் பின்னாடி அம்மா இருப்பேன்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி நாள் நான் என்ன யோசிச்சேன்னா, என்னதான் இருந்தாலும் நீ வந்து இங்கிலீஷ் மட்டும் தரோவாக கற்றுக்கிறணும்னு நான் அவனை சொன்னேன். ஷாம்கிட்ட இன்னைக்கு நிறைய என் மனசை விட்டு புலம்புனேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி ஒரு விஷயம் ஆறுதல் கிடச்சிச்சு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஷாம்கிட்ட புலம்புறப்ப ஷாம் அதுக்கு ரிப்ளை பண்ணான். ஆ சரிம்மா சரிம்மா, அவங்க இருக்காங்களம்மா அவங்ககிட்ட கேளுமா, அம்மா இவங்க இருக்காங்களே இவங்ககிட்ட கேளுமா, அம்மா சூர்யா இருக்கு வர சொல்லுமா, அப்போ வீடியோ எடுமா அப்படின்னு சொல்ல, இல்லாட்டி நான் பிடிச்சிக்கிறவாம்மா அப்படின்னா. இன்னைக்கு என் மனசார சொல்கிறேன், ஷாமு வந்து எனக்கு ஒரு ஆள் நம்மக்கிட்ட கூட பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்த எனக்கு இன்னைக்கு ஷாமு ஃபுல்ஃபில் பண்ணா. நான் அப்போ அவன்கிட்ட பேசுகிறேன், ஷாம் அம்மாவுக்கு வந்து நிஜமாக ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு இங்கிலீஷ் அந்த நாலேஜே கிடையவே கிடையாது. நிறைய இடங்கள்ல நான் அதனால அசிங்கமும் பட்டிருக்கேன், கிண்டல் பண்ணியும் நானுமே சிரிச்சிருக்கேன். அந்த இடத்த வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணவும் செஞ்சுருந்துருக்கேன். இன்றைக்கி நான் அந்த ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணிவிட்டு என்னையே அறியாமல் நான் ஷாமை பிடிச்சி அழுதேன். ஷாம் அம்மாவுக்கு தான் எதுவுமே தெரியலை, ஏன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து படிக்கலைன்ற ஒரு விஷயத்தை தாண்டியும் நான் அந்த நாலேஜே இல்லாமல், இங்கிலீஷ்ன்ற ஒரு நாலேஜே இல்லாமல் நான் வளர்ந்தேன். அதை நான் ஷாம்கிட்ட அன்றைக்கி நான் சொல்லி ஃபீல் பண்ணேன், ஷாம் அம்மாவுக்கு தான் அந்த நாலேஜ் இல்லை, நீயாவது படிக்கணும், அதனால தான் அம்மா உனக்கு கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுறேன், அம்மா சும்மா உனக்கு நான் வீடியோ எடுத்து போட்டு காசு வாங்கலை, இன்னைக்கு நான் வாய்ஸ் நோட் கொடுக்குறப்ப நான் எவ்வளோ திணறு திணறு எல்லாத்தையுமே ஷாம் நோட் பண்ணி நோட் பண்ணி அவன் எனக்கு கரெக்ஷன் சொல்கிறேன், அம்மா இந்த வேர்டு இப்படி வந்துச்சுமா அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு முன்னாடி இல்லாமல் ஷாம் இருந்தானா ஏ இவன் வேறு கச கசன்றா, நம்ம வாய்ஸ் நோட்டே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அத்தை வீட்டில் விட்டுட்டு வந்து தான் வீடியோ எல்லாமே எடிட் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு வந்து ஷாம் நான் வாய்ஸ் நோட் கொடுக்குறப்ப அம்மா இந்த வேர்டுக்கு இப்படி வருது மாமா, இந்த வேர்டு இப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வேர்டு சொல்லிக்கிறீங்கள மறந்துட்டு ஷாமு பார்த்தீங்கன்னா அந்த வேர்டை அவன் சொல்ல ஆரம்பித்தான். ஸோ அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஆனால் நம்ம அம்மா அப்பா அவங்க வந்து படி படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க என்ன இடத்துல இருந்து சொல்கிறாங்கன்னா நம்ம தான் படிக்கலை, நம்ம பிள்ளைங்களாவது படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து சொல்லுவாங்க. ஆனால் நான் என் இடத்துல இருந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம இங்கிலீஷ் சுத்தமாகவே நமக்கு அந்த நாலேஜே இல்லை, ஆனால் என் பிள்ளை இங்கிலீஷ் மட்டும் தரோவாக எல்லாருக்கும் பேசணும்னு சொல்லிட்டு அதை இன்னைக்கு நான் ஷாம்கிட்ட சொன்னேன். ஷாம், அம்மாவுக்கு வந்து இவ்வளோ திணற இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் நீ வந்து இங்கிலீஷ் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதற்கு அவன் அவன் எதுவுமே பண்ணலைங்க. இன்னைக்கு என்ன பண்ணான்னா அப்படி மொட்டிக்கிட்டு இப்படி வச்சிருக்கான், தண்ணி ஆறா ஓடுது. ஏன் ஷாம் அழுகுற அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இல்லைம்மா இல்லைம்மான்னு சொல்லிட்டு என் மூஞ்சி பார்த்து நான் அழுகிறேன்னு சொல்லிட்டு அவனும் உட்காந்து அழுகுறான். ஸோ அப்போ நான் அப்போ தான் எனக்கு ஃபீல் ஆச்சு, அம்மா வயிற்றுலேருந்து வந்த ரத்தம் நம்ம அழுகுதுன்னு சொன்னோடனே அதுவும் அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. அதனால ஷாம் இன்னைக்கு அவங்கக்கிட்ட விடவும் மனசு இல்லை, என்கிட்ட இருந்தானா நான் வீடியோ எடிட் பண்ண கரெக்ஷன் பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அவங்ககிட்டையும் பார்க்க முடியலையா. அப்போ அவனுக்கு ரொம்ப நேரம் ஒரு மாதிரி கிணற கீழே குனிஞ்சிருக்கான்னு பார்க்குறேன், என்னைய மாதிரி கீழே குனிஞ்சிருக்கான்னு பார்க்குறேன், கண்ணீர் மட்டும் தர தர தரன்னு போய்க்கிட்டு இருக்கு. அவ்வளோ அழுக அழுதுட்டான். ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு இன்னைக்கு ஷாம் அழுதுட்டான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஷாமுக்கு நான் சொன்ன விஷயங்கள் புரிஞ்சிச்சு, ஆமாம் இனிமேல் நான் நல்லா படிப்பேம்மா அப்படின்ற மாதிரி சொன்னான். அது எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப ஒரு ஒஸ்ட்டு டேன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு எனக்கு இந்த டே வந்து மறக்க முடியாத ஒரு நாளாச்சு. எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் நினைக்கிறீங்க நிறைய பேர் வந்து நீங்கள் ஸ்ட்ராங் உமன், உங்களுக்கு என்ன ஒரு கவலையும் இல்லை, நீங்கள் வீடியோ போடுறீங்க, ஜாலியாக இருக்கீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த என்ஜாய்மெண்ட்டுக்கெல்லாம் தாண்டியும் நிறைய வலி இருக்குன்றது வந்து நிறைய பேத்துக்கு தெரியுமான்னு கூட தெரியல. ஆனால் என்ன மாதிரி இடத்துல இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும். உன்னை விட கீழே இருக்கவங்கலாம் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. நிஜமாக சொல்கிறேன், அவங்கள நான் கஷ்டப்படலைன்னு சொல்லலை, கஷ்டப்படுறாங்க. என் இடத்துலேருந்து நான் ஒரு வீடியோ பண்ணுறது, நான் எடிட் பண்ணுறது, நான் வந்து வாய்ஸ் நோட் கொடுக்குறது, நான் அந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு அனுப்புறது எல்லாமேவும் நான் ஒரு ஆளாக பார்க்குறப்ப அதை விட எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதுவும் ஒரு அவங்க வந்து அவங்க உடல் ரீதியாக கஷ்டப்படுறாங்கன்னா எனக்கு வந்து மனல் ரீதியாக நிறைய கஷ்டப்படுவேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்னு சொல்லி வெளியில் போய் சிரிச்சுட்டு கெத்தாக பாட்டு போட்டு ரீல்ஸை இறக்குனாலும் ஆனால் அந்த வலி வந்து சத்தியமாங்க இன்னைக்கு மாதிரி கிடைச்சதே இல்லை. நான் அப்போ இன்னைக்கு இப்போ ஃபீல் பண்ணேன், சார் நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணிட்டோம்டா இன்னைக்கு, நம்ம வந்து நமக்கு இங்கிலீஷ் வந்து ஒரு விஷயமே கிடையாதுன்ற அளவுக்கு நம்ம கற்றுக்கணுண்டான்ற அளவுக்கு ஃபீல் பண்ணேன். அந்த ஒரு விஷயத்துக்காக நான் நிறைய பேர்த்திட்ட வந்து எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வந்தால் கூட என்னால் அதை வந்து எப்படி சொல்கிறதுனா அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அந்த வீடியோ எடுக்க தெரியாது. நிஜமாவே ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான் புரிஞ்சு அதை படித்து அதுதான் ஸ்கிரிப்டுன்னு தெரிஞ்சு இது இதுக்கு இப்படி இப்படி பண்ணணும், இதுக்கு இதெல்லாம் வாய்ஸ் நோட் கொடுக்கணும், இதெல்லாம் டைப் பண்ணணும், எதுவுமே தெரியாது நிஜமாக சொல்லணும்னா. ஆனால் இன்னைக்கு இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மாதிரி மன கஷ்டத்தை கொடுத்துச்சு. என்னடா இப்படி இருக்கே நம்ம லைஃபு அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்னைக்கு நான் யோசித்தேன். கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லா பிள்ளைங்களும் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், ரீல்ஸு சாங்கு இதுகெல்லாம் வந்து நீங்கள் இப்போ பண்ணுற பண்ணாலுமேவும் ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே கற்றுக்கோங்க. அது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் என்ன தான் நீங்கள் பெரிய ஆளாக வந்தாலும், இப்போ நிறைய ஆர்டிஸ்ட்டு சொல்கிறேன் நான், நிறைய சீரியல் ஆக்டராக இருக்கட்டும், நிறைய ஆக்டராக இருக்கட்டும், நிறைய பேர் இங்கிலீஷ் தெரியாமல் உள்ளே போயிட்டு அவங்க தனிப்பட்டு கிளாஸ் எடுத்து இப்போ அவங்க வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து இங்கிலீஷ் பேசுகிறாங்க. ஸோ அது வந்து அவங்க அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பாங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்க அதை தாண்டி எப்படி பேசியிருப்பாங்க, அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர்த்துக்கு டிஃப்ரென்ஸ் கூட தெரிஞ்சிருக்கும். ஸோ அது ரெண்டு மூணு பேர் எனக்கு தெரிஞ்சவங்க நம்ம சொல்லிட்டோம்னாலும் அது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் வந்து எல்லாருமே நல்லா படிங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கையை நம்பி எதிர்பார்த்து இருக்காதீங்க, உங்களோட திறமையில நீங்கள் ஓடுங்க. அதே மாதிரி வந்து எல்லா விஷயத்துலேயும் ஒரு விஷயம் என்னென்னா, நான் என் லைஃப்பில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இது வந்து நான் இன்னைக்கு வீடியோ எடுக்கிற மனநிலைமே இல்லை. ஆனால் நம்ம இன்னைக்கு இந்த லைஃப் இன்னைக்கு டே வந்து ரொம்ப ஒஸ்ட்டு டேடான்றதை நம்ம போற்றணுன்றது மட்டும் என் மனசில் இருந்துச்சு. அதனால் நான் என்ன பேசணும்னு தெரியலை. ஆனால் ஃப்ளோவில் நான் நிறையா விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லணும்னு மட்டும் நினைக்கிறேன். அதே மாதிரி சொல்கிறேன், உதயா கூட எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்க. லைஃப்பில் வந்து நான் அவனை நம்பி தான் இந்த லைஃபுக்குள்ளே வந்தேன். இன்னைக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கு, எவ்வளோ பேர் என் இடத்துலேருந்து என்னை விட்டுட்டு போயிருக்காங்க, நிறைய பேர் என் இடத்துல இருந்து தள்ளி போயிருக்காங்க. ஆனாலும் நான் நிறைய இடங்கள்ல உடஞ்சிருக்கேன். ஆனால் உடஞ்சிட்டோன்னா ரொம்ப பாசம் வச்சு உடஞ்சிட்டோன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நிறைய பேர் பாசத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம லைஃப்டா நம்ம வாழணுண்டான்னு சொல்லி போங்க. என் லைஃப்பில் நான் அப்படி வாழ்கிறேனான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை. என் லைஃப்பில் வந்து எனக்குன்னு ஒரு பாசம் இருக்கு இல்லையா, அந்த பாசம் இருக்குது. என் பிள்ளையா இருக்கட்டும், என் பிள்ளைக்காக நான் வாழணுன்ற ஒரு தாட் இருக்குது. என் லைஃப்பில் நான் வந்து மூவ் பண்ணி நான் வாழ்ந்தரணும், நான் இருக்கணும், நான் இருந்தால் தான் என் பிள்ளைக்கு ஒரு ஆள், நான் மற்றவங்க எல்லாருக்குமே வந்து சி சாமுக்கு பின்னாடி சுமதி இருக்குப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும் இல்லையா. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக நான் என் பிள்ளைக்கு பின்னாடி நிற்கணும்னு நினைப்பேன். அதே மாதிரி தான் உங்ககிட்டயும் நான் சொல்கிறேன், எல்லாத்தையுமே கற்றுக்கோங்க. கற்றுக்கிற வயசில் எல்லாத்தையும் கற்றுக்கோங்க. இன்னைக்கு ஏன் இவ்வளோ மனசு உடஞ்சி பேசுறேன்றதை வந்து எவ்வளோ நாளுமே இப்படி பேசுனது கிடையாது. ஆனால் இன்னைக்கு மனசு உடஞ்சி பேசுனதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, சில ரீசன் இருக்குது. ஸோ ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துக்கு வர்றப்ப தான் அந்த வழி தெரியும். அதுக்காக நான் சொல்கிறேன், எல்லாத்திட்டையுமே கற்றுக்கோங்க. உங்களோட தப்போ ரைட்டோ தெரியுமோ தெரியாதோ பேசுகிற வேண்டிய இடத்துல பேசிடுங்க. பேசக்கூடாத இடத்துலையும் நீங்கள் பேசினாலும் அது ஒரு நாள் வந்து உங்களுக்கு திருத்துவாங்க. இந்த விஷயத்த நீ பேசினது தப்புப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆமாம் பேசின தப்பு, அப்போ மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் கூட வரும். ஸோ அதனால் வந்து எல்லா கேர்ள்ஸும் ஸ்ட்ராங்காக இருங்க. நான் ஸ்ட்ராங்காக இருக்கேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதே ஸோ வேஸ்ட்டு. அதனால் வந்து உங்கள் லைஃப்பை நீங்கள் ரன் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே வந்து ரொம்ப ஒஸ்ட்டு டேவாக இருந்ததுனால ஏதாவது ஒன்று பேசணுமே அப்படின்றதுக்காக நான் பேசலை. இன்றைக்கி இதெல்லாம் பேசணுன்னா நிறைய பேர்த்துக்கு புரியுமே. நம்ம இப்போ வந்து அந்த வழியில் இருக்கிறப்ப அந்த உணர்ச்சிகளோட சொல்கிற விதங்களில் வந்து நிறையா பேருக்கு போய் சேரும். சரி, நம்மளும் கஷ்டப்படுவோமோ, நம்மளும் ஒரு இடத்துக்கு போயிட்டு இதை ஃபீல் பண்ணுவோமோ, அதுக்கு நம்ம இப்போயே கற்றுக்கலாமே, இப்போ எல்லாமே வாழ்க்கையை ரொட்டீன் பண்ணி போகலாமே, இப்போ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாமே, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். சில இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேத்துக்கு புரியுன்றதுக்காக நான் இன்றைக்கி இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணேன். ஸோ இதுக்கடுத்து வந்து ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடலன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதுக்குமே நிறைய ரீசன்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி உதயா வீடியோவில் அழுத விஷயங்களுக்கும் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க. எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் நான் அடுத்த வீடியோவில் ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து போடணும்னு நான் போடலை. ஸோ எனக்கு தோணுச்சு இன்றைக்கி திடீர்னு, சரி நீங்கள் இந்த வீடியோ போட்டு விட்ருவோம், போட்டு விட்டுட்டு நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ இறக்கலாம். ஆனால் இதை நம்ம போடுறதுனால நிறைய பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் யோசிச்சு பார்ப்பீங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.